ஒரு நாட்டோட பிரச்சனைனாக்கா ஒரு போர்ன்றது ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் மாதிரி தான். அதாவது போனோமா அடித்தோமா, அவங்க திருப்பி அடித்தாங்களா, யாரோ ஒருத்தருக்கு லாஸ், யாரோ ஒருத்தருக்கு ப்ராஃபிட்டாக, இந்த மாதிரி போயிடும். பட் பிஸ்னஸ்ன்றது அந்த மாதிரி இல்லை. வர்த்தகன்றது ஒரு நெளிவு சுழிவு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். அப்படி இந்தியா நம்ம கண்ட்ரி, அதுவும் நம்ம கண்ட்ரியும் இன்னொரு கண்ட்ரியும் ஒரு வர்த்தகம் நடத்தும் போது அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த டைம் டு டைம் அட்ரஸ் பண்ணி அதை கரெக்டாக நம்ம பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங் தான். அப்படி ஒரு மிகப்பெரியான பெரிய சேலஞ்சிங்ஸை வந்து இந்த லேட்டஸ்ட்டாக நம்ம இந்த 10 வருஷமாக நம்ம அதை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வேறு வேறு கண்ட்ரி கூட, USA கூட அந்த மாதிரி. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு விஷயம் வந்து ஹைலைட் ஆயிருக்கு. ஒன்று வந்து சுவிட்சர்லாந்து அண்ட் இன்னொன்று வந்து ஏஷியான் கண்ட்ரீஸ். அந்த ரெண்டு கண்ட்ரீஸ் கூட நமக்கு ஒரு பெரிய ட்ரேடு டீலை வந்து கரெக்ட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். ஸோ வணக்கம், welcome back to Geopolitics Tamil. நம்ம இந்த சப்ஜெக்டில் நமக்கு முன்னாடி இருக்கிற ட்ரேட் சேலஞ்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நம்ம, அதுவும் ஸ்பெசிஃபிக்கலி சுவிட்சர்லாந்து ரிலேட்டட் EFTAன்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் கண்ட்ரீஸ், ஒரு 4 கண்ட்ரீஸ், அதுக்கப்புறமா ஏஷியன் கண்ட்ரீஸ், இதை பற்றி நம்ம ஒரு கொஞ்சம் டீட்டெயிலாகவும் அதே சமயத்தில் நமக்கு என்ன ப்ராஃபிட்டபிள், எப்படி பண்ண போகிறோன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, லேட்டாக டேரெக்டாக எபிசோடுக்கு போயிடலாம். ஓகே, மோடி அண்ட் பியூஷ் கோயல் டீம் இன்றைக்கி வரலும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸை, எக்கனாமியை வந்து நல்லா டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அடிக்கடி சேலஞ்சஸ் வர்றது வந்து ஒரு நேச்சுரல் ஒரு ப்ராசஸ். நம்ம முன்னாடி சேலஞ்சஸ் வரும், இவங்க முன்னாடி சேலஞ்சஸ் வர்றதையும் அதை டீல் பண்ணுறதையும் வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். அதாவது இப்போ ரீசெண்டாக இப்போ இந்த சப்ஜெக்டை நம்ம பேசுகிறோம். சுவிட்சர்லாந்து வந்து MFN status, most favoured nation ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு அங்கீகாரத்தை வந்து ரத்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன் வந்தது, இதுக்கான ரீசன்ஸ் என்ன, இதை எப்படி இந்திய மோடி அண்ட் பியூஷ் கோயல் டீம் டேக்கிள் பண்ண போகிறாங்கன்றது. ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம பேச போகிறது இண்டோ ஆசியன் FTA. அதை வச்சு இந்தியாவை சைனா வந்து பேக்டோர்லேருந்து அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்கே டம்ப் பண்ணுறாங்கன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கு அதுக்கு ஆப்போசிட்டாக கவர்மெண்ட் என்னென்ன ஆக்ஷன் எடுக்க போகுது, இதை தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ மோடி அண்ட் பியூஷ் கோயல் ரெண்டு பேர் முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் வந்து ஃபஸ்ட்டு சுவிட்சர்லாந்து கூட அந்த டீலை கரெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறமா இந்தியா ஆசியன் கண்ட்ரிஸ் FTA வந்து சரி பண்ணுறது. இந்த சேலஞ்சஸ் எப்படி, என்ன பிரச்சனை, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, சுவிட்சர்லாந்து இந்தியா ஒரு டீல் 1969லேருந்து நம்ம ரெண்டு கண்ட்ரீஸ்க்கும் ஒரு மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன்ஸ்னு ஒரு கிராண்ட்டை வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துருக்குறோம். அந்த பேசிஸில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நெஸ்லே குரூப், நெஸ்லே ப்ராடக்ட்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சுவிட்சர்லாந்து கம்பெனிஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக இங்கே இந்தியன்ஸ் வந்து சுவிட்சர்லாண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக சுவிட்சர்லாந்து வந்து 2025லேருந்து MFN ஸ்டேட்டஸை விட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரீசனாக அவங்க சொன்னது வந்து ஒரு court ruling, supreme court ruling against Nestle, அந்த ரீசன்னால நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆக போகுதுனாக்கா பெரிய அளவில் டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து யூரோப்பியன் நேஷன் கூட நமக்கு நிறைய ரீநெகோஷியேட் பண்ண வேண்டியிருக்கும் இந்த MFN status போயிருச்சுனாக்கா. அதாவது 1/2025லேருந்து இந்தியன் கம்பெனிஸ் அந்த சுவிட்சர்லாந்தில் ஆப்ரேட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து அதிகமாயிரும். அது ஒரு ரீசன். அதே மாதிரி இந்த யூரோப்பியன் ஃப்ரீ ட்ரேட் அசோசியேஷன்ட்டு ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்காங்க. Norway, Switzerland, Iceland and then Liechtenstein. இது 4 கண்ட்ரி இருக்குது. இந்த 4 கண்ட்ரியும் வந்து நம்ம கூட பெரிய அளவில் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ட்ரேடு நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கு. அது இல்லாமல் நெக்ஸ்ட் 15 இயர்ஸில் $1,100 பில்லியன் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான பிளானிங்கும் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இந்த MFN ஸ்டேட்டஸை சுவிட்சர்லாந்து விட்ரா பண்ணாங்கன்னா இவங்க இருக்கிற அந்த குரூப் வந்து EFTA. So மற்ற கண்ட்ரிஸும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் தயங்கும், நம்ம கூட ட்ரேட் பண்ணுறதுக்கும் தயங்கும். ஸோ நமக்கு அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நம்முடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து டேக்ஸ் அதிகமாகுன்ற அந்த ஒரு பெரிய பிரச்சனை தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஓகே, இதனோட நெக்ஸ்ட் பரிணாமம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த OECD கண்ட்ரின்றது என்னன்னு பார்த்துருவோம். OECDன்றது organisation for economic cooperation and development. இது ஒரு 1960ஸ்லேருந்து இந்த குரூப் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதில் ஒரு 32 மெம்பர்ஸ், 37 மெம்பர்ஸ் இப்போதைக்கு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்தியா ஜாயின் பண்ணது வந்து 1995ல. இதோட மெயின் மோட்டிவ் என்னன்னாக்கா கண்ட்ரீஸ்குள்ளே இருக்கிற ட்ரேட் டேரிஃப்ஸ் இல்லை டாக்ஸேஷன் சிஸ்டம்ஸ் அதெல்லாம் ஒரு ப்ராப்பராக பண்ணி ட்ரேடை இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு முக்கியமான நோக்கம். அதுக்காக இந்த குரூப் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதில் இந்தியா ஸ்டார்ட் பண்ணப்போ சுவிட்சர்லாந்து அந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேங்களே ஏற்கனவே, சுவிட்சர்லாந்து அந்த நார்வே அந்த மாதிரி 4 கண்ட்ரிஸ் அவங்க EFTA அவங்க கூட ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். அதுபடி நம்ம ஒரு 10% அவங்களோட டிவிடெண்ட், அதாவது அவங்க டிவிடென்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ் நம்ம வாங்குறோம்னா அந்த ஷேர்ஸ்க்கு வந்து டிவிடெண்ட் கிடைக்கும் இயர்லி ஒன்ஸ். அந்த டிவிடெண்டில் வர்ற ப்ராஃபிட்டில் 10% வந்து டேக்ஸாக கட்டணும். இதுக்கு முன்னாடி அதிகமாக இருந்தது, அதை குறைச்சி 10%ஆக கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் போயிட்டுருக்கு. ஸோ 2005ல் இந்த குரூப்பில் கொலம்பியா, லித்தோனியா 2 கண்ட்ரி வந்து ஜாயின் பண்ணாங்க இதே OECDயில். ஸோ அவங்க கூட வந்து ஏற்கனவே நம்ம ஒரு ட்ரேட் டீல் போட்டிருந்தோம். அதுபடி அந்த கண்ட்ரிஸ் வந்து ரொம்ப அண்டர் டெவலப்டு கண்ட்ரிஸ்ன்றதுக்காக அவங்க கூட 5% டேக்ஸ் ரேட் போட்டு வச்சிருந்தோம். ஸோ அவங்க ஜாயின் பண்ணப்போ இந்த டேக்ஸ் ரேட் கண்டினியூஸ் ஆச்சு. 2021ல் இது சுவிட்சர்லாந்துக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொலம்பியா, லித்துவேனியா வந்து OECDயில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அந்த கண்ட்ரீஸ்க்கு நீங்கள் 5% கொடுக்கும்போது எங்களுக்கும் அதே 5% தான் கொடுக்கணும், எங்களது 10% அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தாங்க. ஓகே சார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2018ல் 10%லேருந்து 5% எங்களோடது ரிவைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ்க்கு அவங்க நோட்டீஸ் கொடுத்தாங்க. நெஸ்லே குரூப் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய குரூப் இந்தியாவில், நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேகி அந்த மாதிரி, லோரல், நிறைய நெஸ்கஃபே அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இந்தியாவில். So one of the biggest group and most அதிகமாக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அந்த கம்பெனி கொடுக்குது. அது இல்லாமல் இந்தியாவோட டேக்ஸேஷனுக்கும் ஜிடிபிக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த 2018ல் இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் பண்ணப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை அதுக்கு அகைன்ஸ்டாக டெல்லி ஹைகோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அப்போது கேஸ் ஃபைல் பண்ணப்போ டெல்லிக்கு ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சு, நெஸ்லே சொல்கிறது கரெக்ட் தான், ஸோ சுவிட்சர்லாந்து எப்படி சொல்தோ அந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தீர்ப்பை வழங்கினாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தது. அதோட ரிசல்ட் வந்து அக்டோபர் 19, 2023 அவங்க லோயர் கோர்ட்டோட டெசிஷனை வந்து தப்புன்னு சொல்லி ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது எம்எஃப்என் ஸ்டேட்டஸ் பண்ணும்போது நம்ம ஒரு ஒரு கண்ட்ரி கூட இண்டிவிஜுவலாக நம்ம ஒப்பந்தம் போடுறோம். ஸோ அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர மற்ற கண்ட்ரிக்கு கம்மியாக இருக்கும்போது இல்லை அந்த கண்ட்ரி உங்கள் குரூப்பில் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் மாற்றணும்னு எல்லாரும் கம்மியாக கட்டுவோம்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு அது மாதிரி பண்ணணும்னா எம்எஃப்என் ஸ்டேட்டஸை வந்து மறுபடியும் ரிவைஸ் பண்ணுங்கள், பட் இந்த மாதிரி கிளைம் பண்ண முடியாது அப்படி சொல்லி அது கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது நெஸ்லேக்கு வந்து அகைன்ஸ்டாக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ சுவிட்சர்லாந்து கோபம் ஆகிட்டு அவங்களுக்கு அந்த லாஸ் தானே ஒரு 5% அவங்க டேக்ஸை சேவ் பண்ண முடியுன்ற ஒரு விஷயத்தை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதே பீரியடில் ஏஷியன் கண்ட்ரிஸ் கூட ஒரு பிரச்சனையாச்சு. அதாவது 2009 Asian countries, Association of South East Asian Nations சொல்லிட்டு கம்போடியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் இந்த மாதிரி கண்ட்ரிஸ் கூட நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தோம். அது 2010லேருந்து எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதில் வந்து நமக்கு நம்ம ஒரு 2023 அதை ரிவைஸ் பண்ணி பார்த்தப்போ அரௌண்ட் 131 பில்லியன் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் அங்கேருந்து. ஸோ அதிகமாக இம்போர்ட் ஆகுது, பட் எக்ஸ்போர்ட் வந்து ஒன்லி 38 பில்லியன். ஸோ நம்மளோட ட்ரேட் டிஃபிசிட் வந்து அதிகமாயிருச்சு. ட்ரேட் டிஃபிசிட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்ஸ்போர்ட் கம்மி, இம்போர்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ட்ரேட் டிஃபிசிட் வந்து 2013 8 பில்லியனாக இருந்தது, 2023 43 44 பில்லியன் ஆயிருச்சு. ஸோ அந்தளவுக்கு இன்க்ரீஸ் ஆனதுனால இந்தியாவுக்கு வந்து லாஸ் தானே. நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் அவங்க அக்செப்ட் பண்ணுறதில்ல, பட் அவங்க இம்போர்ட்டை நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்தியா வந்து அந்த கன்சர்ன் வந்து அவங்களோட குறையை வந்து அவங்க ஏஷியன் கண்ட்ரீஸ்க்குள்ள இது பண்ணாங்க. அப்போது இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஏஷியன் கண்ட்ரீஸில் வந்து எந்த ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணல, எல்லாமே வந்து சைனாவிலேருந்து கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி அவங்க made in Indonesia, made in Vietnam சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆக்சுவலாக அதோட மேஜர் ப்ராடக்ஷன் வந்து சைனாவில் ஆகிட்டு இருந்தது. அதாவது பேக்டோர் என்ட்ரியில் சைனா நம்ம மூலியமாக அவங்க மூலியமாக நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதையும் ஒரு கன்சர்னாக எடுத்துச்சு. ஆக்சுவல் டீல் படி எந்த ப்ராடக்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் அவங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களோ அந்த ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த tax FTA free trade agreement வந்து அக்செப்ட் ஆகும். மற்றபடி வேறு கண்ட்ரிலேருந்து ஒரிஜினேட் ஆன வேறு கண்ட்ரியோட ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணி விற்கிறதுக்கு வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியாதுன்ட்டு இந்தியா அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனையும் ரெகுலராக நடந்துட்டுருக்கு. இப்போ இது மொத்தமும் வந்து மறுபடியும் ரிவைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பியூஷ் கோயல் முன்னாடி இருக்க முக்கியமான சேலஞ்ச் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு சுவிட்சர்லாந்தோட இருக்க அந்த அக்ரிமெண்ட்டை அவங்க நெகோஷியேட் பண்ணி கரெக்டான ரெண்டு பேருக்கும் ப்ராஃபிட்டபுளாக பண்ணணும். ரெண்டாவது ஏஷியன் கண்ட்ரிஸ் கூட இந்த places of origin first பிளேஸில் அது நெகோஷியேட் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு பண்ணும்போது கூட கூடவே வேறு எஃப்டிஎஸ் எல்லாம் இருக்குது. 2005லேருந்து 10 வரலாம் நம்ம நிறைய எஃப்டிஎஸ் போட்டிருக்கோம். European Union, UK, Oman, Sri Lanka, Australia எல்லாரும் கூட இருக்குது எஃப்டிஎஸ். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மறுபடியும் ஒரு ரீநெகோஷியேட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கு. ஈவன் ஆஸ்திரேலியா அந்த மாதிரி இந்தியாவோட மெயின் எக்ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா EFTA கண்ட்ரீஸ்க்கு organic, inorganic chemicals, drugs, pharmaceuticals, gems and jewellery. Whereas import பார்த்தீங்கன்னாக்கா gold, pharmaceutical, watches, ships, boats, அந்த மாதிரி டெக்னிக்கல் ப்ராடக்ட்ஸ். ஸோ இதில் நம்ம ஆத்ம நிர்பர் ஆகிறதும் முக்கியம். அதே சமயத்தில் அந்த கண்ட்ரீஸ் நம்மளோடது இம்போர்ட் பண்ணணும்னு நம்ம கொஞ்சம் அவங்களது இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் ஒரு ட்ரேடு பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். ட்ரேடில் வந்து நம்ம எல்லாமே நம்ம இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், யாரோட தயவும் தேவையில்லைன்னு இன்றைக்கி இருக்கிற குளோபல் சுச்சுவேஷனில் சொல்ல முடியாது. ஸோ இதை எப்படி செய்ய போகிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நெகோசியேஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி பண்ணுறாங்கன்றது. ஓகே, I think இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தொடர்ந்து நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். உங்களோட எப்பவும் போல் உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். Thank you for வாட்சிங் this episode. Bye bye. Jai Hind.